அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது மனம். மனசை அடக்கிறது அப்படிங்கிறது ஒரு இயலாத காரியம். அதோட வேகத்தைய திசையை நம்ம திருப்பலாம், அதை நோக்கத்தை மாற்றவும் முடியும். சில பேர் மனச குதிரையினும் சில பேர் குரங்குன்னு சொல்லுவாங்க. அதாவது மனம்ங்கிறது ஒரு குரங்கு, அதை அடக்க முடியாது அப்படின்னுவாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிட்டு நம்ம அடுத்த டாபிக் போலாம். சதுரகிரிக்கு போயிருந்தப்ப ஒரு வைத்தியர் சொன்ன தகவல் இது. இயற்கையா வயதாகி இறக்கக்கூடிய குரங்குகள் மரணத்தை யாரும் பார்க்க முடியாதாமா. அதுங்க இறக்கிறது அதுங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருமா ஒரு வாரத்து காலத்துக்கு முன்னாடியே. அதுக்கு தெரிஞ்ச உடனே அந்த குரங்கானது ஒரு பாதுகாப்பான இடத்தை தேர்ந்தெடுத்து உணவு நீர் எதுவுமே அருந்தாம அமைதியா அங்க போய் அமர்ந்துடுமா. அதனுடைய முடிவு காலம் வந்த உடனே பூமி பிளந்துரும், குரங்கு அதுக்குள்ள போய் அமர்ந்து கொள்ளுமா, திரும்பவும் பூமி மூடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல்கள் நம்பாம நிறைய அதிசயங்களும் இருக்கலாம். ஆனா இதுல ஒரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு வார காலம் அந்த குரங்கு எப்படி அமைதியா இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா மனமானது குரங்குன்னு எல்லாருமே சொல்லுவோம். அப்ப அந்த குரங்கு என்ன மாதிரி thiyanam பண்ணியிருக்கலாம், அல்ல அது என்ன குரு கிட்ட போய் பழகிருக்கலாம். அப்படிப்பட்டதை நம்ம யோசிக்கும் போது ஒரு 5 விதமான தியான முறைகள் இருக்குது. இந்த 5 விதமான தியான முறைகள் நம்ம கடைபிடித்தோம்னா நம்மளோட மனசை நம்மளால கட்டுப்படுத்த முடியும். அந்த 5 விதமான தியானங்கிறது முதல்ல கேசரி யோகி, அதாவது யோகியா இருக்கிறவங்க தன்னோட இரு கண்களோட கருவிழிகள் நடுவுல நிறுத்திட்டு அசையாம மேல் நோக்கி அருள் வெளியாக சிதம்பரத்தை மனசுல நிறுத்திட்டு அதை பார்த்துட்டு இருப்பாங்க. இதை வந்து கேசரின்னு சொல்லுவாங்க. இதை செய்யற முறை, உங்களோட இரு கண்களை உங்களோட புருவத்தை நோக்கிட்டு உங்க புருவத்துல சிதம்பர நடராஜர் சிலைய மனசுல நிறுத்திட்டு நீங்க இருக்கும்போது உங்களோட மனம் ஒரு நிலைப்படும். அடுத்தது பூசை. இதை யோகியானவங்க செய்வாங்க. அதாவது அவங்களோட 2 கண்ணுமே அவங்களோட மூக்கோட நுனி, அதாவது கண்ணோட கருவிழி மட்டும் மூக்கோட நுனியை பார்த்துட்டே இருப்பாங்க. இதனாலே மனசு ஒரு நிலைப்பட ஆரம்பிக்கும். இப்ப நம்ம இது பண்றது ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டமா இருந்தாலுமே தொடர் பயிற்சினால முடியும். அதாவது நீங்க நல்லா பத்மாசனத்துல அமர்ந்துட்டு உங்களுடைய இரு கண்களாயும் உங்களோட மூக்கு நுனியை பார்த்துட்டு உங்க சுவாசத்தை கவனிக்க ஆரம்பிக்கணும். இதை நீங்க ஆரம்பத்துல பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதாவது மூக்கு நுனியில உங்க ஃபோக்கஸ் பண்ண பண்ண உங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த கஷ்டத்தோட நீங்க நோக்கிய மூக்கு நுனியை பார்க்கும்போது உங்க மனம் ஒரு நிலைப்பட ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல உங்களுக்கு மூக்கும் மூக்கோட மூச்சு காற்று மட்டும்தான் ஞாபகத்துல இருக்குமே. காரணம் உங்களோட ஃபோக்கஸ் மாறக்கூடாதுங்கிற எண்ணத்தினால. அடுத்தது மத்திய லட்சணம். இரு கண்களையுமே அரை பார்வையா மூடிக்கொண்டு அசையாமல் கருவிழிகள் மூக்கின் மத்தியில பார்த்து கொண்டு இருப்பது. இது வந்து நம்மளாலே பண்ண முடியும். அதாவது நம்ம கண்ணை முழுசா பார்க்காம கண்ணை பாதியா மூடிட்டு மீதி கண்ணால நம்மளோட மூக்கு நுனியை பார்க்கும்போது நம்மளால ஓரளவுக்கு பண்ண முடியும். இதை நம்ம பண்றதால நம்ம மனசு கட்டுப்பாடுக்கு வர ஆரம்பிக்கும். அடுத்து சண்முகி. இதுல யோகியானவர் தன்னோட மூக்கு, கண்கள், வாய், காது இவற்றை கைவிரலால் மூடிக்கொண்டு வெளிப்பார்வை மனதையும் உள்பக்கமா திருப்பி கருவிலைகள் அசையாமல் நடுவில் புருமத்தில நிறுத்துவாங்க. இந்த சண்முகிங்கிற முறை எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய அனைத்து விரல்களுமே இதுக்கு பயன்படுத்துவாங்க. அதாவது உங்களோட ரெண்டு கட்டவிரலுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட காதுக்கும், உங்களுடைய ஆட்காட்டி விரல் உங்களுடைய கண்களுக்கும், உங்களுடைய நடுவிரல் உங்களோட மூக்குக்கும், உங்களோட மோதிர விரல் உங்களுடைய வாய்க்கும் வைத்திருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட சுண்டு விரல் வந்து பாத்தீங்கன்னா அந்த சின்னுக்கு வைக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி நீங்க வச்சுட்டு உங்களோட மனசை உங்களோட நெற்றி போட்டுல நிறுத்தும் போது மனம் சீக்கிரமா குமிய ஆரம்பிக்கும். இந்த முத்திரையை வந்து பாத்தீங்கன்னா சண்முகி முத்திரை, சம்பவாமி முத்திரைலாம் சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முத்திரையாகவும் இருக்கும். இதை செய்யும் போது நமக்கு சீக்கிரமா மனசு ஒருநிலைப்பட ஆரம்பிக்கும். இந்த முறையை நீங்க பயன்படுத்திட்டு இருக்கிறனால உங்களுடைய மனம் உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வர ஆரம்பிக்கும். இதை எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்க. ஆரம்பத்துல கஷ்டமா இருந்தாலுமே போக போக இது எல்லாருக்குமே பழக்கப்பட ஆரம்பிக்கும். இதை முயற்சி பண்றவங்களுக்கு மனம் ரொம்ப வேகமா ஒருநிலைப்பட ஆரம்பிக்கும். இப்ப சொன்ன இந்த முறையில ஏதாவது ஒரு முறை நீங்க பயன்படுத்திக்கலாம். சண்முகி முறை ரொம்ப சக்தி வாய்ந்த முறையாகவும் இருக்கும். அதை கூட முயற்சி பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.